வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்ரீ அருள்மிகு முத்துமாரியம்மன் கோயிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் அடுத்த சந்தவாசலிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் ஆற்றங்கரை கிராமத்தில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம். இங்கு ஆடி 18 சுமார் 2000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் 5 நாட்களுக்கு முன்னரே காப்பு கட்டி தீ மிதித்து தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுகிறார்கள். அவரவருடைய வேண்டுதல்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்க, நோய் தீர, கடன் தீர, திருமணம் நடக்க, வேலை கிடைக்க, தொழில் வளர்ச்சி பெற வேண்டுகிறார்கள். வேண்டுதல் நிறைவேறியவர்கள் அம்மனுக்கு காப்பு கட்டி ஆடி 18ஆம் தேதி தீ மிதித்து வேண்டுதலை நிறைவேற்றுகிறார்கள்.
வழியில்மா, வழியில்ல. எதிரில் வழியில்மா, தயவு செய்து சொல்றேன்.
வழி விடு. எதிரில் வழி விடு. வழி விடு, எதிரில் வழி விடு. வழி விடு, எதிரில் வழி விடு. வழி விடு. என்ன சொல்றீங்க? என்ன பண்றீங்க? எதிரில் வழி விடு. இல்ல, எந்த கேட்டு ஓபன் பண்ணா வழி விடு தான் சொல்லிக்கிறோம். ஓடு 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 ஓடு. வழி விடு, வழி விடு. வழி விட்டு நின்னு சொன்னா பொறுமையா பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ. கேட் ஓபன் பண்ணா, ஃபர்ஸ்ட் கேட் ஓபன் பண்ணாத இரு. இருக்கிற ஜனத்தையே கொஞ்சம் அனுப்பி விடுறேன், அப்புறம் அனுப்பு. பொறுமையா போ, பொறுமையா போ. ரெண்டாவது ஓபன் பண்ணா, ரெண்டாவது ஓபன் பண்ண, ரெண்டாவது ஓபன் பண்ண. வெங்கடேசா ஓபன் பண்ண. ஒண்ணுமா என்ன குடிய என்ன சொன்னீங்க? எங்க பார்த்து பண்ணுறீங்க? எதுல ஓரமா போ. இரு. ஒண்ணா ஒண்ணா. ஃபர்ஸ்ட் கேட்டு விடாத, ஃபர்ஸ்ட் கேட்டு விடாத, இரு. அப்படியே விடாத, ஜம்ப விடாத, இரு. ஏய், எங்க போகாதா? என்ன பைத்தியக்கார மாதிரி பண்றாங்க. போ போ போ, பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ, போ. ஃபர்ஸ்ட் கேட்ல ஓபன் பண்ணா சாமி, இங்க இருக்கிற சாமியை காண முடியல. ஏமா கோயில் எடுத்துட்டு கொஞ்சம் ஓபன் பண்ணுமா? ஃபர்ஸ்ட் கேட் ஓபன். ஒரு 20 பேர் வந்து ஃபர்ஸ்ட் கேட்டு ஓபன் பண்ணிப்பா. ஓபன் பண்ணுப்பா. கோயில் வச்சிருவான், கோயில் வச்சுருவாங்க, கொஞ்சம் ஓபன் பண்ணுவா. பின்னாடி ஆளு வராங்க பாரு. ஃபர்ஸ்ட் கேட் ஓபன் பண்ணுப்பா. ஒரு 20 பேர் வந்து, ஒரு 20 பேர் வந்து ஃபர்ஸ்ட் கேட், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அனுப்பு அனுப்பு, காலியாச்சு அனுப்பு. ரெண்டாவது கேட்டு போட்டு வைப்பா, ரெண்டாவது போட்டு வை. ஃபர்ஸ்ட் அனுப்புறாங்க பாரு. ரெண்டாவது போடு, ரெண்டாவது போடு, ரெண்டாவது கேட்டு போடு. ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணு. நல்லா போய்க்கிறாங்க. பொறுமையா இருக்க, பொறுமையா இருக்க. ரெண்டாவது கேட்டு போடு. ஃபர்ஸ்ட் கேட்டு பொறுமையா அனுப்பிக்கிறாங்க. அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு. அனுப்பாத. ஃபர்ஸ்ட் கேட்டு போடு, ஃபர்ஸ்ட் போடு. லாக் பண்ணிடு, போடும். ரெண்டாவது கேட்டு லாக் பண்ணுவா. மூணாவது கேட்டு தான் பொறுமையா போய்க்குது. கொஞ்சம் தயவு செய்து பொறுமையா போங்க. எதிர வழி விடுவா, எதிர வழி விடுங்க. வாரம் வந்து வழி விடுங்க. முன்னாடி வழி விடுங்க, முன்னாடி வழி விடுங்க. கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. வழி விட்டு நின்று பாருங்க. அங்க போற மாதிரி எதிர என்ன பண்ணுவாங்க? குழந்தைங்க கொஞ்சம் பக்தர்கள் பெருமக்களே, வேஷ்டியை தூக்கி கட்டிக்கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தாய்மார்களும் துணியை சிக்காமல் பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். துணியை சிக்காமல் பொறுமையாக போகுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒன்றும் அவசரமில்லை. அம்பாளுக்கு தீ மிதி விழா நடந்து கொண்டிருக்கிறது. பொறுமையாக செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பொறுமை பொறுமை பொறுமையாக போகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவசரப்பட வேண்டாம். பொறுமையாக ஒவ்வொரு நபராக தான் விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பொறுமையாக செல்லவும். குழந்தைகள் இருக்கின்ற பக்தர்கள் பொறுமையாக செல்லுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆமா, நிறுத்துக்காதே. ஹலோ, கூடாதுப்பா. ரெண்டாவது பேர் யாரும் தடுத்துடா. பரவாயில்ல, இங்கே இருக்குது பார்த்தா ஏன் தடுத்துறாத அவங்களை கேட்காத. பரவாயில்ல, பரவாயில்ல. அப்படியே ஒன்று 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 வாங்க. ஒன்று பின் ஒன்று ஒன்று பின் ஒன்று வாங்க. ஃபர்ஸ்ட் ரேட் தரப்பா. முத்தாய் ரெண்டாவது ரேட் போடுப்பா. போடு, ஃபர்ஸ்ட் ரேட் தர. ரெண்டாவது போடு. ரெண்டாவது போடு. சாமி, ஏன் தருவா? ஃபர்ஸ்ட் ரேட் தரப்பா. ஏங்க, ஃபர்ஸ்ட் ரேட் தர. தர தர தர. மேல போறாங்க. கேட்க மாட்டாங்கப்பா. ரெண்டாவது ரேட் போட்டு தான். ஃபர்ஸ்ட் ரேட் கொடுப்பா. ஹலோ, ஃபர்ஸ்ட் ரேட் ஓபன் பண்ணுப்பா. ஒன்று பின் ஒன்றா போ. ஃபர்ஸ்ட் ரேட் பண்ணி விடு, பண்ணி விடு. முதல்ல போ. நீங்கள் கோவிந்தா என்று சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். பக்தர்கள் அம்பாளுக்கு செய்கின்ற நீங்கள் காணிக்கையாக இருந்தால் கோவிந்தா என்று சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அனைத்து பக்தர்களும் அக்னியை இறங்கி முடிக்கிறார்கள். குழந்தை வைத்திருக்கின்ற பக்தர்கள் ஆண்களிடம் கொடுத்து குழந்தையை வர வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவிக்கின்றோம். கோவிந்தா என்று சொல்லிக் கொண்டிருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். வேப்பிள்ளை பூவை போடுகின்ற நண்பர்கள் மேலே செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அங்கிருந்து போடுகின்ற பொறுமையாக போடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கடைசியில் இருக்கின்ற பக்தர்களே அனைவரையும் அங்கே வருகின்ற நேரத்திலே பிடித்து அவர்களை பாதுகாக்குமாறு அன்போடு கோவிந்தா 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 என்று சொல்லுங்கள். கோவிந்தா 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 போடுறா.
இந்த கோவில் படைவீடுக்கு மேற்கே ராஜகம்பீர மலைத்தொடர்,
கோவிந்தா கோவிந்தா நீங்க ஈஸியா போடலாம்.
அங்கிருந்து
கோவிந்தா போடு. கோவிந்தா
கமண்டல நாகநதி செல்லும் வழியில் ஆற்றங்கரை கிராமத்தில் இக்கோவில் அமைந்துள்ளது. அருகே வள்ளிமலை என்று கூறுவார்கள். அந்த வள்ளிமலையில் உச்சியில் மிகவும் சக்தி வாய்ந்த ரேணுகாம்பாள் அமைந்துள்ளாள். இக்கோவிலின் அருகில் தீர்த்தம் ஒன்று உள்ளது. வெங்கல சுனை என்று கூறுவார்கள். இக்கோவிலுக்கு கூழ் ஊற்றும் திருவிழா செய்யும் பொழுது இச்சுனையிலிருந்து நீர் கொண்டு வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்வது வழக்கம். இந்த கோவிலுக்கு ஆரணி, வேலூர், திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் சென்னை, பெங்களூர் ஆகிய நகரங்களிலிருந்து பக்தர்கள் வருகிறார்கள். அம்மனை அருள் பெற்று செல்கிறார்கள்.
உள்ள லைட் போடு. சீனா, உள்ள கொஞ்சம் லைட் போடு. மரத்துல. ஒண்ணு மின்ன உடாத பாருங்க, ரெண்டாவது கேட்டு உடாத சாமி. கொஞ்ச நேரம் இரு சாமி. உள்ள இருக்கிறாங்க, ஒரு 25 பேர் இருக்குது, உடாத இரு. போயிட்டா போடு. யாரும் பூ எடுத்து போறாங்க, தயவு செய்து சொல்றேன் நானு. ஆமா. அவங்க வராங்க. நெருப்பறி உள்ள வந்து சார், அதான் நீங்க பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஒரு ரவுண்ட் வரட்டும், அப்புறம் லாஸ்டா போடுங்க. எடுத்து வைங்க. அவங்க வந்து எடுத்து வச்சீங்கன்னா அப்புறம் லாஸ்டா போடுங்க.
இக்கோவிலுக்கு செல்லும் வழி வேலூர் டு திருவண்ணாமலை Santhavasal பஸ் நிலையம் இறங்க வேண்டும். அங்கிருந்து ஆட்டோ வசதி உள்ளது. ஆரணியிலிருந்து படவேடு செல்லும் பஸ்ஸில் வந்தால் ரெட்டைத்தார் கிராமத்தில் இறங்கி அரை கிலோமீட்டர் தூரம் வந்தால் இக்கோயிலை சென்றடையலாம். நன்றி, வணக்கம். நம்மளுடைய Aruljothi TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தீனா அருணாச்சலம். நன்றி.